Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த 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 ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தாங்க. எல்லா வேலையும் சூப்பரா பார்ப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்துல இறங்கிட்டாங்க, அந்த லட்சியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. யாருகிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை சாதிக்கணுங்கிற டேலண்டான குணம் கொண்ட ஒரே ராசி தனுசு. தனுசு தனுசு. ஒரு குறி வச்சு ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்க, அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி, தன்னம்பிக்கையான குணம் கொண்ட ராசி, நீதி நேர்மையான ராசி, நல்ல ஒழுக்கமான ராசி கொண்ட ஒரே குணம் கொண்ட ஒரே ராசினா தனுசு ராசி தாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நீதி, நேர்மையான குணம், பொய் சொல்லவே மாட்டாங்க. ஒரு வேலையை நம்பி ஒப்படைக்கலாம், அந்த வேலையை கரெக்டா பக்குவமா பார்க்கக்கூடிய குணம் கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? என்னங்க எடுத்தவொடனே ராஜயோகங்கிறீங்க? கண்டிப்பா உங்க ராஜயோகம் உங்க வாழ்க்கையில சனி பகவான் இப்ப கொடுக்க போறாரு, பாத்துக்குங்க. தனுசு ராசிக்கு என்ன காரணம்? ஒரே காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. சனி பகவானும் குருவோட சாரத்துல போறாரு, குருவும் சுயசாரம் வாங்குறாரு. ரெண்டு ரெண்டு கிரகம் உங்க ராசியை பாக்குது, அவ்வளவுதான். எல்லாமே வெற்றியா மாறும், எல்லாமே வெற்றியா மாறும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த விஷயம் வேற, இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வேற. தடைகளை தாண்டி வெற்றியை உடைக்கக்கூடிய நேரம் வருதுங்க. எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, துணிஞ்சு அடிங்க, எல்லாமே வெற்றியா மாறும். கஷ்டமே வராது. எந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தூக்கி வீசக்கூடிய நேரம் தான் தனுசு ராசிக்கு. எல்லாரும் உங்களை சொல்லி என்ன சொல்லி பயமுறுத்துறாங்க? அர்த்தாஷ்டம சனி தானே சொல்றாங்க. அர்த்தாஷ்ட சனி அர்த்தாஷ்ட சனி அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு அறவே பாதிக்காது. இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில ஜூலை மாசம் பதிமூணுல இருந்து நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை நூத்தி இருபத்தி எட்டு நாள் வரை உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நிம்மதியா போகக்கூடிய நேரம் வருது வாழ்க்கையில. எப்படி நிம்மதி இருந்தா போதும்ல, லைஃப்ல காசோ பணமோ இதெல்லாம் தேவையில்லை. ஒரு மனிதனுக்கு நிம்மதி வேணும்ல, அந்த நிம்மதியை இப்ப கொடுப்பாரு பாருங்க சனி பகவான். ஏன்னா சனி பகவானும் குரு சாரம், குருவும் சுயசாரம், எல்லாமே உங்க ராசியை பாக்குது. இவர் ஏழாம் பார்வையை பாக்குறாரு, அவர் பத்தாம் பார்வையை சிறப்பு பார்வையை கொடுக்குறாருங்க. செம்மையான காலங்க. அர்த்தாஷ்டம சனி அறவே பாதிக்காதுன்னு ஏன் நம்ம ஆணித்தனமா சொல்றோம் தனுசு ராசிக்கு? அந்த டைமிங் பக்காவா இருக்குது. பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு பாருங்க லைஃப்ல. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பிரச்சனை எல்லாமே பார்த்தது யாருன்னா தனுசு ராசி தான். என்னங்க எடுத்தவொடனே இப்படி சொல்றீங்க? ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய செலவை கொடுத்துட்டாரு. இந்த மாசம் இவ்வளவு பணம் இவ்வளவு வருமானம் வரும், இந்த செலவை பண்ணலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா இது டபுளா வரும் பாருங்க. சரியா அந்த செலவை கொடுத்து விட்டாரு. கடனை கொடுத்து விட்டாரு, பகையை கொடுத்து விட்டாரு, எதிரியை கொடுத்தாரு, வழக்கை கொடுத்தாரு, பிரச்சனையை கொடுத்தாரு. எனக்கு நிம்மதி இல்லாத வாழ்க்கை நான் ஆறு மாசமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கேட்டு பாருங்க தனுசு ராசியை. அதுவும் மார்ச் மாசத்துல இருந்து ரொம்ப வருமான பொருளாதாரம் ரொம்ப தடை பண்ணி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை கொடுத்து எல்லாமே கஷ்டத்தை கொடுத்து வச்சிருக்காரு தனுசு ராசியை பொறுத்தவரை. இன்கம் வருமானம் பெருசா இல்ல, சகோதர உறவு, டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கு, எனக்கு எல்லாமே வழக்கு பிரச்சனை இருக்குது. ஏன் திருமணம் பேசி முடிச்சு கிட்ட கொண்டு போறோம், திருமணத்தை தாமதம் வருது, தடை வருது. இது மாதிரி நிறைய விஷயம் சொன்னது யாருன்னா தனுசு ராசியா இருப்பாங்க. திருமண தடை, ப படிப்பு கல்வியில தடை, இது எல்லாமே பார்த்தது தனுஷு தனுசு தனுசு. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு இப்படி நடந்துச்சுங்க.
எல்லாமே எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க. எப்படி டோட்டலா எல்லாமே மாறுது, உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறுது. இந்த சனி பகவான் மாத்தி கொடுக்குறாரு, விட்டுறாதீங்க. பயங்கரமான விபரீத ராஜயோகம் இருக்குங்க தனுசு ராசிக்கு. கண்டிப்பா திருமணம் நடக்காத அனைவருக்கும் முதல் பலனை என்ன சொல்லுவோம் தெரியுமா? திருமணம் முடிய போதுங்க. இந்த நூத்தி இருபத்தி எட்டு நாளுக்குள்ள புடிச்ச பெண்ணு, காதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா எந்த திருமணம் திருமண தடை நீங்கி கண்டிப்பா திருமணம் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு. படிப்பு கல்வியில பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. கல்வியில பயங்கர ஒரு லெவலுக்கு போயிருவீங்க. அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுத போறீங்க, எழுதுங்க. ஏன்னா குரு சுயசாரம், சனி பகவான் சுயசாரம். கண்டிப்பாக படிப்பு கல்விக்குன்னா குரு பகவான் நல்லா இருந்தா போதும். கண்டிப்பா கல்வியில அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க தைரியமா இறங்கி வேலை செய்யுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை அரசு முன் அனுகூலம் உங்களுக்கு தேடி வரும் பாருங்க. படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு மாற்றம் வரும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, சுப செலவு சுபகாரியம் இந்த சனி பகவான் வக்கர பேச்சுல கண்டிப்பா பண்ணுங்க. ஆல்ரெடி இதான் பண்ணணும், இதான் உங்களுடைய பிளானா ஓடும். இப்ப நம்ம சொந்த வீடு வாங்க மாட்டோமா, இடம் வாங்க மாட்டோமா, வண்டி வாங்க மாட்டோமா, வாகனம் வாங்க மாட்டோமா, இந்த பிளான் தான் இருக்கு. ஏன்னா நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? தனுசு ராசி அம்மன் அருள் டிவில. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்க. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறா. இதை கண்டிப்பா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடியலாம். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், இந்த சனி வழக்கு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அது சரியாகும் பாத்துக்குங்க. ஏன்னா குருவோட சாரத்துல போயிட்டா கண்டிப்பா அந்த குரு உங்களை பாக்குறதுனால இறைவன் கண் விழித்து உங்களை பார்க்கக்கூடிய நேரமா அமையுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். எப்படிப்பட்ட கடனா இருந்தாலும் சரி அந்த கடன் சுமையை இப்ப குறைச்சிருவீங்க. கடனே அறனே அறவே உங்களுக்கு இருக்காதுங்க. எவ்வளவு கடன் தலைக்கு மேல இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த கடனை குறைச்சு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு வெற்றி இலக்கை நோக்கி செல்ல போறீங்க. இந்த நூத்தி இருபத்தி எட்டு நாளுக்குள்ள உங்க லைஃபே மாறும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க. எத்தனை பேர் ஆசை இருக்கு. வெளிநாட்டுல உள்ளவங்க தானே கேக்குறீங்க, எனக்கு லாட்ரி யோகம் அடிக்குமா, ஏதாச்சும் ஒரு கடன் பிரச்சனை கொஞ்சம் குறைக்க அடிக்குமா? கண்டிப்பா ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு இப்ப எடுங்க, கண்டிப்பா யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்தோ, பூர்வீக இடத்துல உள்ள அம்மாவுடைய சொத்தோ, அப்பாவுடைய சொத்தோ எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் தைரியமா இறங்கி தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. அர்த்தாஷ்டம சனி எப்போதுமே உங்களுக்கு இனிமேல் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா அவர் பத்தாம் இடத்தை பாக்குறாரு, குருவோட சாரத்தை வாங்கி பாக்குறாரு. யாருக்கெல்லாம் குரு ஜா ஜாதகம் நல்லா இருக்கோ இப்ப தொழிலை பண்ணி பாருங்க, பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க. மாமனார் மாமியார் ஒரு சப்போர்ட் நல்லா இருக்கும், உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இது ரெண்டுல உடம்பு ஆரோக்கியமும் லோன் சார்ந்ததும் ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும் பாருங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. பெருங்கொண்ட பணம், இன்கம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்குங்க. இரும்பு சம்மந்தோட வேலை நல்லா இருக்குங்க. நெருப்பு சம்மந்தோட வேலை நல்லா இருக்குங்க. ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க. மெக்கானிக்கல் துறை நல்லா இருக்குங்க. மெயினா பாருங்க, இந்த துறை எல்லாமே சாதிக்க போறீங்க. யூனிஃபார்ம் போட்டு பார்க்கறவங்க எல்லா வேலையிலும் பாருங்க சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்க, வேற கண்ட்ரில படிக்கிறவங்க கண்டிப்பா அங்கேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலாம். தனுசு ராசி வெற்றியை நோக்கி செல்ல செல்லக்கூடிய நேரமா அமையுது பாருங்க. பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியா வரும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க, உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட இருக்குமே, கண்டிப்பா இருக்கும். இவங்களுக்கு அதிகமா இந்த ஞானங்கிறது அதிகமா இருக்கும் மூல நட்சத்திரத்துல பிறந்தாங்க. ஏன்னா இவங்க கேதுவுடைய ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்க. எந்த வேலையுமே பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் கரெக்டா அதை கேட்ச் பண்ணி அதை செய்யக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். என்ன தனிமையை விரும்புவாங்க, தனிமையை விரும்புவாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க, நீதியை பார்ப்பாங்க, நேர்மையை பார்ப்பாங்க. இதுதான் இவங்கள்ட்ட உள்ள விஷயம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு நல்ல ஒரு வெற்றியை நோக்கி போகக்கூடிய சொல்லக்கூடிய ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம் எதுனா அந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்க தான். இப்ப பாருங்க, வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, ஒரு சுப செலவு சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா பண்ணுவாங்க. திருமண வாழ்க்கை, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு மாத்திரை அமைத்தா கண்டிப்பா மாத்திக்கங்க. ஒரு அரசியல் அரசாங்கத்துல நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க மூணு லட்சத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கலையில இவங்க பெரிய ஆள் தெரியுங்களா? வேலை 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 வேலை, தொழில், லாபம், வருமானம், இன்கம், இதை பத்தியே மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஏதாச்சும் சாதிக்கணும், நம்ம லாபத்தை பார்க்கணும், வருமானத்தை பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், வேலையை பார்க்கணும், உத்தியோகம் பார்க்கணும், நல்ல ஒரு நம்ம நம்ம ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. பாருங்க, இப்ப புராணத்துல பிறந்தவங்க நல்லா ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியில மாற்றமோ, தொழில் மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கு. பர்ஃபெக்டா அமையுது பாருங்க உங்க லைஃப்ல. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றியா வருது. பூராடத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கையை வாழ போறாங்க. குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியம், கணவனுடைய ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமணத்துல உள்ள தடைகள் எல்லாமே நீங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. பூராடத்துல பிறந்தவங்க ஒரு நல்ல ஒரு வெற்றி இலக்கு நோக்கி போகக்கூடிய நேரம் சூப்பரா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தைரியமான குணம், பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். நீ பாருங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, அரசியல், அரசாங்கம், அரசு முன் அலுவலகம், வெற்றிகள் எல்லாமே தேடி வருது. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்குற ஒரு அமைப்பு, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்க பக்கம் தேடி வருது பாருங்க. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது பாருங்க. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.